ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் நாம் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரகுராமையை எதிர்த்து பேசுகிறாங்க நம்ம மாயா சீனுவுக்காக. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தனா என்ன சொல்கிறாங்கன்னா, என் அம்மா வந்து பஞ்சாயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே இவன் கூட சேர்ந்து வாழணும்னு என்ன சொல்ல சொன்னாங்க, அதனால தான் சொன்னேன். மற்றபடி கதிர் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதும் நம்ம சிவாலேருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணி அப்பனா சீனுவையும் இப்படி சொல்ல வச்சது நீங்கள் தானா அப்படின்னு கேட்டதும் ஜானகி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ணி சொல்லுங்க அண்ணி, இந்நேரம் அந்த மாயா கழுத்தில் இருக்கிற தாலியை அத்து எறிஞ்சு என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பேன், எதுக்கு அண்ணி இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு அந்த இடத்துல பத்மாலேருந்து சிவாலேருந்து எல்லாரும் சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம பத்மா வந்து சீனு உண்மையை சொல்லுடா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னதும் ஆமாமா நான் அத்தை சொல்லி தான் பஞ்சாயத்தில் அப்படி சொன்னேன் அப்படின்னதும் ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி ரகுராம் கிட்டே என்னங்க அப்படின்னு வரும்போது போதும் நீ எதுவுமே பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ரகுராம் என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டேன், அந்த முடிவுல இருந்து இனி பின் வாங்க மாட்டேன். இங்க பாரு சீனு பத்மா அந்த சீனு கட்டிட்டு வந்திருக்கானே அவங்க 3 பேரும் இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கக்கூடா, இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னதும் பத்மா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்க, நேற்று வந்தவளுக்காக உன் கூட பிறந்த தங்கச்சியை வீட்டை விட்டு போக சொல்றியா? ஆமா, உன் புள்ள பஞ்சாயத்துல வச்சு அவ கூட தான் சேர்ந்து வாழுவேன்னு சொன்னால, சொன்னது சொன்னதுதான், இனிமேல் இந்த வீட்டுல யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னது பத்மா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. பெரியப்பா பெரியப்பான்னு வேஷம் போட்டு என்னை ஏமாத்திட்டா, இதுக்கப்புறமும் அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, முதுகுல குத்துன நம்பிக்கை துரோகி இவ அப்படின்னதும் எங்க நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு ஜானகி வரும்போது போதும் நீ பேசாத, இங்க பாரு இந்த குடும்பத்தையும் இந்த குடும்ப கௌரவத்தையும் 20 வருஷமா கட்டி காப்பாத்தி வந்தது உண்மையா இருந்தா, நீ என் மேல வச்ச பாசம் அன்பு மரியாதை எல்லாமே உண்மையா இருந்தா என்னோட முடிவுக்கு குறுக்காணி நிக்க கூடாது அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னதும் ஜானகி செம அதிர்ச்சி ஆறாங்க. இல்லைங்க, நீங்க எடுத்த முடிவு தவறுதலானது, மாயா சீனு இந்த வீட்டில தான் இருப்பாங்க அப்படின்னதும் ரகுராமுக்கு இடியே விழுந்த மாதிரி.